வணக்கம். மகாபாரதத்துல இருக்கின்ற கிளை கதைகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாண்டவர்கள் வந்து காட்டுல போயிட்டு மறைந்து வாழறாங்க இல்லையா? அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மான் ஒண்ணு இருக்கு. ஒரு ஏழை பிராமணன் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த கட்டைகளெல்லாம் வந்து தீ மூட்டி யாகம் செய்யறதுக்காக ஏற்பாடு செய்யறாரு. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு மாய மான் ஒண்ணு அந்த பக்கமா வருது. வந்து அந்த கட்டையெல்லாம் என்ன செய்யுது, தன்னுடைய கொம்புல வந்து அப்படியே இழுத்துக்கிட்டே ஓடிடுது. இதனால அவரால, அந்த பிராமணனால தீ மூட்டி அவரால யாகம் செய்ய முடியல. அதனால அவர் ரொம்ப சோகத்தோட அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அந்த இடத்துல பாண்டவர்கள் வராங்க. அவங்க வந்து சொல்றாங்க, நீ கவலைப்படாத, நாங்க போயிட்டு அந்த மாயமான பிடிச்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 பேரும் என்ன செய்யறாங்கன்னா, பாண்டவர்கள் எல்லா இடங்களையும் தேடி அலையிறாங்க. இப்படி அவங்க தேடி அலையும் போது கடுமையா அவங்களுக்கு வந்து தாகம் ஏற்படுது. அப்போ தர்மர் வந்து நகுலனை பார்த்து சொல்றாரு, நீ அந்த மரத்து மேல ஏறி பாரு, பக்கத்துல ஏதாவது நீர்நிலை இருந்ததுன்னா பக்கத்துல போய் எனக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே நகுலனும் என்ன செய்யறான், அந்த மரத்து மேல ஏறி பாக்குறான். அந்த பக்கத்துல வந்து அவனுக்கு கொக்குகள் தெரியுது. அதனால கொக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அங்க நீர்நிலைகள் இருக்கும், அதனால நான் போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நகுலன் போறான். அங்க போய் பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய குளம் இருக்கு. தண்ணி எடுக்க போகும்போது அந்த குளம் சொல்லுது, தண்ணி எடுக்காத, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீ தண்ணி எடு அப்படின்னு சொல்லுது. ஆனா நகுலன் கவலையே படல, அவன் மாட்டும் தண்ணி எடுத்து குடிக்க போறான். அந்த நேரத்துல அவன் வந்து அந்த தண்ணியை குடிச்சதுனால அவன் அப்படியே அங்க மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறான், இறந்தும் போயிடுறான். அடுத்ததா நகுலன் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவன் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் என்ன பண்றாரு, தன்னுடைய இன்னொரு சகோதரனா இருக்கிற சகாதேவனை அனுப்புறாரு. சகாதேவனும் அதே மாதிரி அந்த குளத்தை பாக்குறான். அங்க குளம் அதே மாதிரி சொல்லுது, தண்ணீரை நீ எடுக்காத, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கதை. இவன் எதுவும் பதில் சொல்ற மாதிரி இல்லை. தண்ணி எடுத்து குடிக்கிறான். தாகத்தினால இவனும் அங்கேயே மயக்கடிச்சு விழுந்துடுறான். இவனுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா அர்ஜுனனை அனுப்புறாரு. அர்ஜுனனுக்கும் அதே நிலைமை தான், தண்ணியை குடிக்கிறான், கீழே விழுந்துடுறான். பீமன் வரான், தண்ணியை குடிக்கிறான், கீழே விழுந்துடுறான். என்னடா 4 சகோதரர்களும் இந்த மாதிரி விழுந்துட்டாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தேடிக்கிட்டு வராரு தர்மர். வந்து பாக்குறாரு, அதே மாதிரி ஒலி கேக்குது. உன்னோட 4 சகோதரர்களும் நான் சொன்னதை கேட்காம கீழே விழுந்துட்டாங்க, நீயும் அந்த தப்பை செய்யாத, நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளம் வந்து நான் கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்லு அப்படின்னு தர்மருக்கு இப்ப தெரியுது, கண்டிப்பா இது வந்து ஒரு யக்ஷாவினுடைய குரல் தான், அதனால நம்ம வந்து இது கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல நிக்கிறாரு. அப்போ அந்த யக்ஷா என்னெல்லாம் கேள்வி கேட்குது, தர்மர் என்னெல்லாம் பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம்.